வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து ஈரோடு டு மேட்டூர், மேட்டூர் டு ஈரோடோட ப்ரைவேட் பஸ் டைமிங் பார்க்கலாம். ஒரு நாளைக்கு வந்து ஈரோடுலேருந்து மேட்டூர் வரைக்கும் 56 சிங்கிள் எல்லா ப்ரைவேட் பஸ் அடிக்கிறாங்க மொத்தமாக. காலையில் வந்து கேஆர் கோ தான், KR&CO தான் ஸ்டார்டிங்கு 12:20 BBS THIRUMAGAL அப்படின்னு ஆரம்பித்து கடைசியில் RKM வந்து 10:25க்கு. ஈரோடுலேருந்து மேட்டூருக்கு ப்ரைவேட் பஸ் வந்து ஃபஸ்ட்டு பஸ் வந்து 3:30, கடைசி பஸ் வந்து 10:25 PM. அது போக கவர்மெண்ட் பஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து மேட்டூர்லேருந்து ஈரோடுக்கு ஃபஸ்ட்டு பஸ் வந்து திருமகள் காலை 3:45. திரும்ப BBS, KR&CO, SVT, KAS, NRL, Saraswathi இந்த பஸ்ஸெல்லாம் தாண்டி கடைசி பஸ்ஸு திரும்ப RKM தான் 11:50 மேட்டூர்லேருந்து. மொத்தம் வந்து இந்த பக்கம் வந்து மொத்தமாக 58 சிங்கிள், எல்லா ப்ரைவேட் பஸ்ஸும் சேர்ந்து 58 சிங்கிள் அடிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சேலம்லேருந்து மேட்டூர், மேட்டூர் டு சேலம் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். வேறு ஏதாவது பஸ் ரூட்டோட டைமிங் வேணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.